அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு நஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் ஸய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முலில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்து மரணித்த சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகளின் மீதும், குறிப்பாக இங்கு அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவும் அவனுடைய தூதரும் வழிகாட்டிய அடிப்படையில் இந்த ஹஜ்ஜு பெருநாளை திடலில் நிறைவேற்றியவர்களாக இங்கு நாம் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நாள் எதற்காக தேர்வு செய்யப்பட்டது என்பதை நாம் அனைவரும் அறிந்து வைத்திருக்கின்றோம். ஒரு மனிதருடைய, ஒரு தூதருடைய வாழ்க்கை வரலாறு, அவர்களுடைய தியாகத்தினுடைய பின்னணிதான் இந்த ஹஜ்ஜு பெருநாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் தனது திருமறை குரானில் ஒரு தூதரை பற்றி பல்வேறு இடங்களில் சிறப்பித்து சொல்லி காட்டுகிறான். குறிப்பாக எல்லா இறை தூதர்களுமே இந்த உலகத்தில் ஏகத்துவத்தை சொல்வதற்காக தேர்வு செய்யப்பட்டவர்கள். ஓர் இறைவனை வணங்க வேண்டும், ஓர் இறைவனை வணங்கியவர்களாக இந்த உலகத்திலே மனிதர்கள் மரணிக்க வேண்டும் என்ற கொள்கையை, ஏகத்துவ சித்தாந்தத்தை இந்த உலகத்தில் இறை தூதர்கள் சொல்லிவிட்டு சென்று இருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நிலையை பற்றி திருமறை குரான் பல்வேறு இடங்களிலே சொல்லி காட்டுகிறது. குறிப்பாக ஒரு விஷயத்தை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், இறைவன் எந்த தூதருக்கும் பயன்படுத்தாத ஒரு வார்த்தையை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பயன்படுத்துகின்றான். அது என்ன வார்த்தை? ஹலீல். ஹலீல் என்ற வார்த்தையை இறைவன் பயன்படுத்துகிறான் என்று சொன்னால், என்னுடைய உற்ற தோழராக, நண்பராக, ஃப்ரெண்டாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள் என்று இறைவனே சிலாகித்து சொல்லி காட்டுகிறான் என்று சொன்னால், அவர்களுடைய இந்த உலக வாழ்க்கை அந்த அளவிற்கு மிக மிக தியாகத்திற்கு சொந்தமாக இருந்தது. இன்றைக்கு வாழக்கூடிய ஒட்டுமொத்த மனிதர்களும் பின்பற்றுவதற்கு, ரோல் மாடலாக எடுத்துக்கொள்வதற்கு, தன்னுடைய வாழ்க்கையை, தனிப்பட்ட வாழ்க்கையை, தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை செதுக்கிக் கொள்வதற்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, அவருடைய தியாகங்கள் நமக்கு மிகப்பெரிய அளவிற்கு படிப்பனையாக இருந்து கொண்டிருக்கிறது. எல்லோருக்குமே தெரியும், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பல்வேறு தியாகங்களை செய்திருக்கிறார்கள். தன்னுடைய தந்தையிடத்திலே தன்னுடைய பிரச்சாரத்தை எடுத்து வைத்தார்கள். அவர்கள் வீட்டை விட்டு வெளியேற்றினார்கள். பிறகு சமுதாயம் தன்னுடைய ஊராரிடத்திலே சென்றார்கள், இந்த கொள்கையை எடுத்து வைத்தார்கள். அவர்களும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தூரப்படுத்தினார்கள். அதற்கு பிறகு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை தியாகத்தினுடைய வாழ்க்கையாக, ஒட்டுமொத்த சமுதாயம் எதிர்த்தாலும் கூட நான் இந்த ஓரிரை கொள்கையில்தான் வாழ்வேன் என்று வாழ்ந்து காட்டியவராக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், இன்ன இப்ராஹீம கான உம்மத்தன் காணித்தா. இந்த இப்ராஹிம் ஒரு தனிப்பட்ட மனிதராக இருந்தாலும் கூட ஒரு சமுதாயமாக திகழ்ந்திருக்கிறார்கள். ஒரு ஊரே சேர்ந்து கொண்டு ஒரு பணியை, ஒரு செயலை செய்தால் எந்த அளவிற்கு செய்ய முடியுமோ, எந்த அளவிற்கு சீர்திருத்தம் செய்ய முடியுமோ அதை ஒரு தனி மனிதராக இருந்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கையிலே அவர்கள் செய்து காட்டினார்கள், அமல்படுத்தினார்கள். எனவே இன்ன இப்ராஹிமக்கான உம்மத்தன் காணித்தா, இவர் ஒரு தனிப்பட்ட மனிதராக இருந்தாலும் கூட ஒரு சமுதாயத்திற்கு சமம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதுல இன்றைய தினம் நாம் படிப்பனையாக எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், தன்னுடைய பிள்ளையை வளர்க்கக்கூடிய ஒரு விஷயம். இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு பெற்றோர்களும் மிகப்பெரிய அளவிற்கு தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில தொழுகையினுடைய விஷயம், நோன்பினுடைய விஷயம், இன்ன பிற நல்ல அமல்களுடைய விஷயத்துல கவனம் செலுத்தக்கூடியவர்களாக இருக்கிறோம், மாற்று கருத்து அல்ல. அதே நேரத்தில் தான் பெற்றெடுத்த பிள்ளைகள் இருக்கிறார்களே, ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, அந்த பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய விஷயத்தில் இன்றைக்கு நாம் எவ்வாறு இருக்கிறோம்? ஆனால் இன்றைக்கு ஹஜ்ஜு பெருநாளை நாம் கொண்டாடுகிறோமே, அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய பிள்ளையை எவ்வாறு வளர்த்தார்கள்?
நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பாலைவனத்திலே ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்திலே தன்னுடைய மனைவியையும் பிள்ளையையும் விட்டுவிட்டு வந்தார்கள். உங்களுக்கு வரலாறு தெரியும். பிறகு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கிருந்து தூரம் வந்து விட்டார்கள். பிறகு அந்த அன்னையினுடைய வளர்ப்பில் அந்த குழந்தை வளர்ந்தது, ஒரு பாலகனாக ஒரு இளைஞனாக மாறியது. பிறகு இறைவனுடைய அறிவிப்பு வருகிறது, உன்னுடைய மனைவியையும் உன்னுடைய பிள்ளையோடும் நீ சேர்த்து வாழ் என்று இறைவனுடைய அறிவிப்பு அழைத்து கொண்டு வருகிறார்கள். அதற்கு பிறகு தங்களுடைய வாழ்க்கையை அவர்கள் நடத்துகிறார்கள். பிறகு இறைவனுடைய அறிவிப்பு வருகிறது, இப்ராஹிமே, பல்வேறு தியாகங்கள் நீங்கள் செய்திருக்கிறீர்கள், எந்த கட்டளையை உங்களுக்கு நான் போட்டாலும் சரி, சமீனா அத்தாவினா, நீங்கள் செவியேற்பீர்கள், உடனே கட்டுப்படுவீங்க, மாற்று கருத்து சொல்ல மாட்டீங்க. இறைவா இதை நான் செய்யறதா, பிறகு செய்யறேனே, இதை செஞ்சா கூலி கிடைக்குமா, இந்த பேச்சுக்கே இடமில்லை. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய வாழ்க்கை எவ்வாறு இருந்தது தெரியுமா? சமீனா அத்தாவினா, அல்லாஹ் சொல்லுவான், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்து காட்டுவார்கள். அந்த அளவிற்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்தார்கள். அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறைவனுடைய கட்டளை வருகிறது, இப்ராஹிமே, உன்னுடைய பிள்ளை இஸ்மாயிலை நீ அறுத்து பலியிட வேண்டும், நீ அறுத்துரு, நீ பலி கொடுத்து விடு என்ற கட்டளை இறைவனின் மூலமாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வருகிறது. எப்படிப்பட்ட பிள்ளை? பிறந்ததிலிருந்து ஒரு குறிப்பிட்ட இளைஞ பருவத்தை அடையும் வரை தன்னோடு பார்த்து பார்த்து வளர்த்த பிள்ளை அல்ல. ஏக்கத்தோடு மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு தன்னந்தனியாக விட்டுவிட்டு வாழ்ந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பல வருடங்களுக்கு பிறகு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு பாக்கியம், சேர்ந்து வாழ்கிறார்கள். இனிமேல் நம்முடைய பிள்ளையின் மீது அதிக அக்கறையோடு, பாசத்தோடு, இறை நேசத்தோடு இந்த உலகத்திலே நம்முடைய பிள்ளையோடு பார்த்து பார்த்து இந்த உலகத்தை நாம் வழிநடத்த வேண்டும் என்ற ஏக்கத்தோடு தன்னுடைய பிள்ளையை அடைந்து அந்த பிள்ளையோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு திரும்பவும் இறைவனுடைய கட்டளை, இப்ராஹிமே, உன்னுடைய பிள்ளை, உன்னுடைய குழந்தை இருக்கிறானே, அவனை நீ அறுத்து பலியிட வேண்டும் என்ற கட்டளை வருகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நேரத்திலும் கூட தயங்கவில்லை, பின்வாங்கவில்லை, இறைவனிடத்திலே மன்றாடி கேட்கவில்லை. இறைவா, நான் இத்தனை ஆண்டு காலமாக பாலைவனத்திலே விட்டுவிட்டு தன்னந்தனியாக ஏக்கத்தோடு வாழ்ந்திருக்கிறேன், இப்போது என்னுடைய பிள்ளையை என்னுடைய பக்கத்திலே வளர்த்து கொண்டு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே, இந்த நேரத்தில் அறுக்குமாறு நீ கட்டளையிடுகிறாயே, வேற ஏதாவது சொல்லு, நான் செய்கிறேன் அப்படின்னு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லவில்லை. இறைவனுடைய கட்டளை என்று சொன்னால் நான் நிறைவேற்றுவேன் என்று சொல்லி அதற்கும் தயாரானார்கள்.
அறுப்பதற்கு முன் வந்தார்கள். எல்லா ஏற்பாடுகளும் தயாராகிவிட்டது. அறுப்பதற்கான எல்லா நிகழ்வுகளும் நடப்பதற்கான எல்லா தோதும் அமைந்து விட்டது. அறுக்க முனைகிறார்கள். இறைவனுடைய கட்டளை, இப்ராஹிமே என்னுடைய ஆணையை, என்னுடைய கட்டளையை நீ நிறைவேற்றி விட்டாய், எனவே உன்னுடைய மகனை நீ அறுக்க வேண்டாம், அதற்கு பதிலாக நீ ஒரு ஆட்டை பலியிடு என்று சொல்லி இறைவனுடைய அறிவிப்பு வந்தது. இது எல்லோருக்குமே தெரிந்த வரலாறு. இது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கை வரலாறிலே இருக்கிறது என்பது எல்லோரும் தெரிந்து வைத்திருக்கிறோம். யாருக்குமே தெரியல, இது புதுசா இருக்கே என்று சொல்லவே வேண்டியதில்லை, எல்லாருக்குமே தெரிந்த ஒரு செய்திதான். ஆனால் இந்த இடத்துல நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய படிப்பினை என்ன தெரியுமா? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு தூதராக இருக்கிறாங்க, பிள்ளைக்கு தந்தையாக இருக்கிறாங்க, பாசங்கள் அதிகமாக இருக்கிறது. ஆனாலும் கூட இறைவனுடைய கட்டளை நான் நிறைவேற்ற வேண்டும். இறைவனுடைய கட்டளை என்று சொன்னால் அதற்கு நான் ஒரு காலத்திலும் மாறு செய்ய மாட்டேன் என்ற உறுதியோடு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்தார்கள். எல்லோருக்குமே தெரியும். அதே நேரத்தில் அந்த பிள்ளையினுடைய முடிவை இங்கே நாம் கவனிக்க வேண்டும். இறைவனுடைய கட்டளை வந்துச்சு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிள்ளை இடத்துல போறாங்க, தன்னுடைய குழந்தை இடத்துல போறாங்க. பாசத்தோடு நேசத்தோடு பல்வேறு ஆண்டு காலம் பிரிந்திருந்த அந்த பிள்ளை இடத்துல போறாங்க. போய் சொல்றாங்க, இஸ்மாயிலே, நான் இன்னைக்கு ஒரு செய்தியை நான் உன்னிடத்துல சொல்ல போறேன், நல்ல கூர்ந்து நீ கவனிக்கணும், நீ என்ன சொல்ல போறன்னு சொல்லி நான் ஏக்கத்தோடு இருக்கிறேன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய மகனாரே, உன்னை அறுக்க வேண்டும், உன்னை பலியிட வேண்டும், உன்னை கொல்ல வேண்டும் என்று சொல்லி இறைவனுடைய அறிவிப்பு எனக்கு வந்திருக்கிறது, நீ என்ன நினைக்கிற என்று கேட்கிறார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னவுடன் அந்த மகனார் சற்றும் யோசிக்காமல் சொன்னார், தந்தையே, இறைவனுடைய கட்டளை என்று சொன்னால் அதற்கு ஏன் என்னிடத்தில் நீங்கள் கேட்கிறீர்கள்? நீங்க இறைவனுடைய கட்டளை நிறைவேற்றுங்கள் என்று அந்த மகனார் சொன்னாரே. இதை இந்த இடத்திலே ஒவ்வொரு பெற்றோர்களும் கவனிக்க வேண்டும். பிள்ளை என்று சொன்னால் இப்படி நம்முடைய பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். நம்ம என்ன சொல்றோமோ மார்க்கத்தின் அடிப்படையில் அதை செய்யக்கூடியவனாக நம்முடைய பிள்ளைகளை வளர்க்கக்கூடியவர்களாக இன்றைக்கு நாம் இருக்கிறோமா? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தியாகத்தை கொண்டாடக்கூடியவர்களாக, அவருடைய ஒவ்வொரு வரலாற்றையும் ஜானுக்கு ஜான் தெரிந்தவர்களாக இருக்கிறோமே. அந்த வரலாற்றில் இந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது, அவருடைய வாழ்க்கையிலே இந்த சம்பவமும் இடம்பெற்றிருக்கிறது. கொஞ்சம் யோசித்து பாருங்கள், இன்றைக்கு நம்முடைய பிள்ளையை நாம் எவ்வாறு வளர்க்கின்றோம்? அவருடைய போக்கிற்கு வளர்க்கின்றோமா, அல்லது நம்முடைய கண்காணிப்பில் மார்க்கத்தின் அடிப்படையில் நம்முடைய பிள்ளையை நாம் வழிநடத்துகிறோமா என்பதை ஒவ்வொருவரும் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும்.
பெற்றோர்கள் கொஞ்சம் சிந்தனை செய்து வாருங்கள். நம்முடைய பிள்ளை அவன் ஒரு வழியில போய்கிட்டு இருப்பான், அவனுடைய சிந்தனையெல்லாம் வேற மாதிரி இருக்கும். உலகத்தினுடைய ஆசை, நண்பர்களுடைய வட்டாரம், அவனுடைய எண்ணங்கள் எல்லாம் ஜாலி ஜாலி சந்தோஷம் அது போல போய்கிட்டே இருக்கும். பெற்றவங்களுடைய கவனம் இருக்காது. அத்தா என்ன கஷ்டப்படுறாரு, வெளிநாட்டில் என்ன வேலை பார்க்கிறாரு, உள்நாட்டில் என்ன வேலை பார்க்கிறாரு என்ற அந்த கஷ்டம் அவனுக்கு தெரியாது. அவனுக்கு தேவை காசு, அவனுக்கு தேவை பணம். நான் உள்ளூரில் தங்கி வேலை படிக்கிறேன் அல்லது வெளியூரில் தங்கி நான் படிக்கிறேன், எனக்கு கரெக்டாக காசு வந்தால் போதும், என்னுடைய ஜாலி என்னுடைய சந்தோஷம் நண்பர்களோடு இப்படியே நான் போயிடுவேன் என்று அவன் இருந்து கொண்டிருப்பான். இது இளைஞர் இளமை பருவத்தில் எல்லோருக்குமே இருக்கும் தான். ஆனால் அவர்களை கடிவாளம் போட்டு நேரான பாதையில் இஸ்லாமிய அடிப்படையில் வளர்க்க வேண்டிய இடத்தில் இருக்க பெற்றோர்கள் நாம் தான் அவர்களை நேர்வழிப்படுத்த வேண்டும். எல்லாத்தையும் அவிழ்த்து விட்டுட்டு அதற்கு பிறகு நான் கட்டி போடுறேன் என்பது இங்கு எடுபடாது. இஸ்லாத்தினுடைய அடிப்படை அது கிடையாது. வளர்க்கும் பொழுதே ஜானுக்கு ஜான் இஸ்லாத்தை சொல்லி வளர்க்கணும், இஸ்லாத்தினுடைய சட்டத்திட்டங்களை சொல்லி வளர்க்கணும். மிகப்பெரிய அளவுக்கு எல்லாத்திலுமே அவனை விட்டுட்டு சொன்ன பேச்சை கேட்க மாட்டேங்கிறான், கவனிக்க மாட்டேங்கிறான், வீட்டில் இருக்க மாட்டேங்கிறான், எதையும் பார்க்க மாட்டேங்கிறான், எதுக்கும் உதவ மாட்டேங்கிறான், அவன் போனா போட்டு என்னதான் செய்யட்டும் என்று ஒரு கட்டத்தில் விட்டதற்கு பிறகு ஒரு கட்டத்தில் அவனை நாம் பிடிக்கணும் என்று எதிர்பார்த்தோம் என்று சொன்னால் நம்மால் பிடிக்க முடியாது. அவன் நம்முடைய நிலையை மாறி வேற போக்கில் சென்று கொண்டிருப்பான். அதற்கு பிறகு நீ நம்ம என்னதான் கடிவாளம் போட்டாலும் நாம் அவனுக்கு எதிரியாக மாறிவிடுவோம். தந்தை எதிரியாக மாறக்கூடிய ஒரு நிலை இன்றைக்கு பிள்ளையிடத்திலே மாறுகிறது என்று சொன்னால் அடிப்படை பெற்றோர்களிடத்தில் இருக்கிறது. சொன்ன நேரத்தில் நம்முடைய பிள்ளைகள் கேட்கக்கூடிய அளவிற்கு நம்முடைய பிள்ளைகளை நாம் வழிநடத்தக்கூடியவர்களாக இருக்கணும். பெற்றோர்கள் அதிக கவனம் செலுத்துங்க. அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் நரகத்தை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நம்முடைய பிள்ளை தவறான வழியில போய் மரணத்தை தழுவக்கூடியவனாக இருந்தால் அவனுடைய இருப்பிடம் நரகமாக அமைந்துவிடும். அதிலிருந்து தற்காத்து கொள்ளக்கூடிய, அவனை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு பெற்றோர்களுக்கு இருக்கிறது. ஒவ்வொரு நேரத்திலும் ஸ்கூலுக்கு போறான், காலேஜுக்கு போறான், வீட்டில் வந்து இருக்கிறான்னு சொன்னா பள்ளிவாசலுடைய தொடர்பு ஃபர்ஸ்ட் ஏற்படுத்துங்க. அது நம்ம கவனம் செலுத்துறதே கிடையாது. என் புள்ள அந்த ஜாலியில் இருக்கிறான், என் பிள்ளைக்கு அது தேவை, இது எல்லாமே நம்ம கொடுக்கணும், மாற்றுக்கருத்து அல்ல. அதே நேரத்தில் மார்க்கத்தை கொடுக்கணுமா இல்லையா? மற்ற நேரத்தில் எங்கேயாவது போய் ஒரு இடத்துல இருந்து மௌத்தாவதை விட மௌத்து என்னைக்கு வரும் எப்போது வரும் என்பது யாராலேயுமே அறிய முடியாது என்ற எண்ணத்தோடு தானே பயணித்துக் கொண்டிருக்கிறோம். குல்லு நஃப்ஸி தாயிக்கத்தில் மவுத், ஒவ்வொரு ஒரு மரணத்தை அடையக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோமே. சும்மா இலைனா துர்ஜவுன், பிறகு நாம் அல்லாஹ்விடத்திலே கொண்டு சேர்க்கப்படக்கூடியவர்களாக இருக்கிறோமே. என்னுடைய பிள்ளை ஒரு சொர்க்கவாசியாக மரணிக்க வேண்டும் என்று சொன்னால் பள்ளிவாசலுடைய தொடர்பை ஃபர்ஸ்ட் ஏற்படுத்துங்க. இன்னைக்கு பள்ளிவாசல் தொடர்பே இல்லாதவர்களாக இன்றைக்கு இளைய சமுதாயம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஜும்மாவுக்கும் காணும் இல்லாதவர்களாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
இன்னைக்கு வெளிநாட்டில் இருப்போம், உள்நாட்டில் கஷ்டப்படுவோம். நம்முடைய பிள்ளை நடந்து போகக்கூடாது, அது கஷ்டப்பட்டுறக்கூடாதுன்னு சொல்லி டூ வீலர் வாங்கி கொடுப்போம். எல்லா இடத்துக்கும் போவான், பள்ளிவாசலுக்கு வரமாட்டான். அப்போ என்ன நம்மளுடைய பிள்ளையை நம்ம வளர்க்குறோம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பிள்ளையை வளர்க்கக்கூடிய நேரத்தில் ஃபர்ஸ்ட் தொழுகை தாங்க. நாளை மறுமையில் நம்முடைய மரணத்திற்கு பிறகு அல்லாஹ் கேட்கக்கூடிய முதல் கேள்வி தொழுகை பற்றி தான் கேட்பான். அந்த கேள்விக்கு நம்முடைய பிள்ளை பதில் சொல்லவில்லை என்று சொன்னால் அவனுடைய இருப்பிடம் என்ன எல்லோருக்கும் தெரியும், ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் தெரியும். அந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் அவன் நரகத்திலே நுழைய வேண்டும் என்று நாம் விரும்புவோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னவுடன் அந்த பிள்ளை தாமதிக்காமல், எதுக்கு நீ அந்த கடைக்கு போ, இந்த கடைக்கு போ, அந்த வேலைக்கு போ, இந்த வேலைக்கு போன்னு சொல்லி அவர் மறுப்பு தெரிவிக்கல அந்த இடத்துல, அல்லது அனுமதி கொடுக்கல. அவங்க கொல்ல வேண்டும் என்று நிற்கிறார்கள், நான் உன்னை பலியிட வேண்டும் என்று நிற்கிறார்கள், உன்னுடைய வாழ்க்கை இதோட முடிந்து விட்டது என்ற கட்டத்திலே வந்து நிற்கும் பொழுது அந்த குழந்தை சொன்ன வார்த்தை, அந்த பிள்ளை சொன்ன வார்த்தை இறைவனுடைய கட்டளை என்று சொன்னால் நீங்கள் ஏன் தாமதிக்கணும், அறுத்து பலியிட்டுருங்க, என்னை கொன்னுடுங்க என்று சொல்லுகிறது என்று சொன்னால் அந்த தந்தையினுடைய வளர்ப்பை நாம் கொஞ்சம் கவனிக்கணும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை வரலாறு மிகப்பெரிய அளவிற்கு முன்மாதிரி என்று சொல்கிறோமே, ஒட்டுமொத்த கணவன் அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சரி, அவருடைய மனைவியும் சரி, அவருடைய பிள்ளையும் சரி, ஒட்டுமொத்த குடும்பமும் இஸ்லாமிய அடிப்படையில் வாழ்ந்துச்சு. அப்படி நம்முடைய குடும்பம் பயணிக்க வேண்டும் என்று சொன்னால் இன்னைக்கு உறுதிமொழி எடுங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிள்ளைகளை தொழுகைக்கு அனுப்புங்க, பள்ளிவாசலுக்கு அனுப்புங்க. வெறுமனே வாரத்துக்கு ஒரு நாள் ஜும்மாவுக்கு மட்டும் அனுப்புறதோடு நிறுத்திடாம வீட்டில் இருந்தானா 5 வேளை தொழுகைக்கு போங்கன்னு சொல்லுங்க. ஹையால சலா, தொழுகையின் பக்கம் வாங்க. ஹையாலல் ஃபலா, வெற்றியின் பக்கம் வாருங்கள். பள்ளிவாசல் அறிவிப்பு சொல்லப்படுகிறது. ஏதோ முத்துப்பேட்டையில் ஒரு பள்ளி தான் இருக்குது, வாங்க சொல்றாங்க, கேட்கலன்னு சொல்ல முடியாது. தெருவுக்கு தெரு பள்ளிவாசல், வாங்கோசை சொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறது, அழைப்பு கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த நேரத்தில் நம்ம எப்படி தொழுகைக்கு போறோமோ அதே போல உங்களுடைய பிள்ளைகளையும் நீங்க தொழுகைக்கு அனுப்புங்க. ஒரு 5 நாள் ஒரு 10 நாள் தொடர்ச்சியாக நீங்க கவனிங்க. அதற்கு பிறகு அவனாக பள்ளிக்கு வந்து விடுவான். இன்னைக்கு நம்மளுடைய பிள்ளைகள் எப்படி இருக்கிறாங்க? வாங்கோசை சொல்லப்படுகிறது, பள்ளிவாசலில் பக்கமே திரும்பாதவர்களாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இன்றைய தினம் இதை நாம் ஒரு படிப்பினையாக எடுத்துக்கொண்டு இனி வரக்கூடிய நாட்களில் நம்முடைய பிள்ளைகளை தொழுகைக்கு அனுப்புங்க. பெண் பிள்ளையாக இருந்தால் வார வாரம் ஜும்மா நடக்குது பள்ளியில, பள்ளிக்கு அனுப்புங்க. மார்க்கு சொற்பொழிவு சொல்லப்படுகிறது, ஹதீசுகள் சொல்லப்படுகிறது, அவங்க கேட்பாங்க. ஏதாவது ஒரு மாற்றம் அந்த பிள்ளைக்கு வரும். அதற்கு பிறகு நீங்கள் சொல்ல வேண்டியதில்லை, அவனா தானா பள்ளிக்கு வந்துடுவான். அந்த ஒரு வழியை நீங்கள் ஏற்படுத்துங்கள் என்று கூறியவனாக இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.